எல்லாருக்கும் வணக்கம். Boomerang Boomerang வந்து சாரி Boomerang வந்து எனக்கு கைண்ட் ஆஃப் special. ஏன்னா அந்த கண்டென்ட் சார் சொல்லும் போது கூப்பிடும் போது என்ன பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹெசிடேஷன்லேயே தான் இருந்தேன், என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. சார் வந்து ஸ்டோரி சொன்னோடனே அந்த கண்டென்ட், அந்த ஃபார்மர்ஸ் கூட கனெக்ட் ஆகிற ஒரு கண்டென்ட் கேட்டவுடனே I felt so happy. And நடித்து முடிச்ச அப்புறம் கூட I felt so proud that okay, இதில் ஒரு பார்ட்டாக என்னால் பண்ண முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் Boomerang வந்து it has got a wonderful team also. நான் வந்து அதர்வா அவங்க கூடயும் ஆர்ஜே பாலாஜி அவங்க கூட மட்டும்தான் ஒர்க் பண்ணேன். ஒரே ஒரு கொம்பல் மட்டும்தான் சதீஷ் மேகா அவங்க வந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் கூட எப்போவுமே வந்து அதான் எல்கேஜி யங்ஸ்டர்ஸு, ஒரு எல்கேஜி பாயாக உட்காந்துருக்காரு, ஜாலியாக ஃபன் பண்ணிவிட்டு என்னை கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிட்டாங்க. எந்த சுச்சுவேஷன்லேயும் கஷ்டப்படாத மாதிரி ரொம்ப ஹாப்பியாக எனக்கு நடிக்கிறதுக்கு ரொம்ப க ஈஸியாக இருந்தது. அண்ட் கண்ணன் சார் நான் எப்படி நடிக்கணுமோ என்னோட என்னோட இதுலேயே விட்டுட்டார் அவர். எதுவுமே சொல்ல எதுவுமே சொல்ல மாட்டார். அப்படி பண்ணோம் இப்படி பண்ணோம் எதுவுமே கரெக்ஷன் சொல்ல மாட்டார். என்னோட என்னோட ஃப்ரீடமை வந்து எனக்கு கொடுத்துட்டாரு இந்த படத்தில். அதுவே எனக்கு ஒரு பெரிய happiness. And music Rathan sir, he has he has done a wonderful job. நான் அர்ஜுன் ரெட்டிலே அவரோட ஃபேன். அண்ட் இதில் வந்து he has given two two three wonderful songs. எனக்கு ஒரு சாங், அந்த தேசமே சாங் என்னோடய ஃபேவரேட் அது. அண்ட் எடிட்டிங் பற்றிலாம் எனக்கு தெரியும், தெரி தெரிஞ்சுக்கிறேன், இனிமேல் தெரிஞ்சுக்கிறேன். அவர் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க. So happy working with this team Boomerang. Boomerang வந்து மார்ச் எயித் ரிலீஸ் ஆகுது. ஸோ எல்லோரும் ச கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், போய் தியேட்டர்ஸில் போய் பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். பாலாஜி சாருக்கு வேறு இப்போ மார்க்கெட் வேறு இன்க்ரீஸ் ஆகிருக்கு, எல்லாருமே போவீங்கன்னு நம்புகிறோம். கொஞ்சம் போயிட்டு பார்த்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். Thank you.